அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த கண்ணன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், கண்ணன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சூடிக் கொடுத்தால் சுடற்கொடி ஆண்டாள் கண்ணனுக்கு பூமாலை. சூடிக் கொடுத்தால் சுடற்கொடி ஆண்டாள் கண்ணனுக்கு பூமாலை. வாடித்தவித்த திரௌபதி இழைத்ததும் கண்ணன் தந்தாரே சேலை. வாடித்தவித்த திரௌபதி அழைத்ததும் கண்ணன் தந்தாரே சேலை. பாடினாள் ஆண்டாள் விரதமிருந்து திருப்பாவை பாசுரம். பாடினாள் ஆண்டாள் விரதமிருந்து திருப்பாவை பாசுரம். கூடியது அவள் வேண்டுதல் பகவான் கண்ணனை பற்றினாள் கரம். கூடியது அவள் வேண்டுதல் பகவான் கண்ணனை பற்றினாள் கரம். கண்ணனை பற்றினாள் கரம். சூடிக் கொடுத்தாள் சுடற்கொடி ஆண்டாள் கண்ண பிரானுக்கு பூமாலை. வாடித்தவித்த திரௌபதி அழைத்ததும் கண்ணன் தந்தாரே சேலை. கண்ணனை மனதில் எண்ணுவோம், களிப்புடன் அர்ச்சனை பண்ணுவோம். கண்ணனை மனதில் எண்ணுவோம், களிப்புடன் அர்ச்சனை பண்ணுவோம். புண்ணிய அமுதினை உண்ணுவோம், புருஷோத்தமரால் சுடராய் மின்னுவோம். புண்ணிய அமுதினை உண்ணுவோம், புருஷோத்தமரால் சுடராய் மின்னுவோம். புருஷோத்தமரால் சுடராய் மின்னுவோம். சூடிக் கொடுத்தாள் சுடற்கொடி ஆண்டாள் கண்ணனுக்கு பூமாலை. வாடித்தவித்த திரௌபதி அழைத்ததும் கண்ணன் கொடுத்தார் சேலை. கண்ணன் கொடுத்தார் சேலை. அன்னை தேவகியை பிறந்த அன்றே பிரிந்தார். அருமை மகனாய் யசோதை இடத்தில் வளர்ந்தார். அன்னை தேவகியை பிறந்த அன்றே பிரிந்தார். அருமை மகனாய் யசோதை இடத்தில் வளர்ந்தார். வெண்ணையை திருடி நண்பர்களோடு பகிர்ந்தார். வெண்ணையை திருடி நண்பர்களோடு பகிர்ந்தார். அந்த வேங்கட நாயகன் மண்ணை தின்று விந்தை புரிந்தார். அந்த வேங்கட நாயகன் மண்ணை தின்று விந்தை புரிந்தார். சூடிக் கொடுத்தாள் சுடற்கொடி ஆண்டாள் கண்ணனுக்கு பூமாலை. வாடித்தவித்த திரௌபதி அழைத்ததும் கண்ணன் தந்தாரே சேலை. கண்ணன் தந்தாரே சேலை.
கம்சன் அனுப்பிய பூதனை புகட்டிய நஞ்சுப்பாலை கண்ணன் குடித்தார். கம்சன் அனுப்பிய பூதனை புகட்டிய நஞ்சுப்பாலை கண்ணன் குடித்தார். கண்ணன் குடிப்பது போலே நடித்து சதி மிகுந்த பூதகி ஆயுளை முடித்தார். கண்ணன் குடிப்பது போலே நடித்து சதி மிகுந்த பூதகி ஆயுள் முடித்தார். வம்சம் தழைக்க வைகுந்த வாசன் வரங்களை நமக்கு கொடுத்தார். நம் வம்சம் தழைக்க வைகுந்த வாசன் வரங்களை நமக்கு கொடுத்தார். நமக்கு வழித்துணையாக வாசகன் வந் வாசவன் வந்து நம் வளர்ச்சியிலே பங்கெடுத்தார். நமக்கு வழித்துணையாக வாசவன் வந்து நம் வளர்ச்சியிலே பங்கெடுத்தார். வளர்ச்சியிலே பங்கெடுத்தார். சூடி கொடுத்தால் சுடற்கொடி ஆண்டாள் கண்ணனுக்கு பூமாலை. வாடித்தவித்த திரௌபதி அழைத்து வழங்கினாரே கண்ணன் சேலை. குழலிசை போனின் கீதையை உருகி படிப்போம். குழல் இசை போனின் கீதையை உருகி படிப்போம். நம் குழப்பம் தீர்ப்போன் கழல்களை இறுக பிடிப்போம். நம் குழப்பம் தீர்ப்போன் கழல்களை இறுக பிடிப்போம். அவன் வழங்கும் தீரத்தால் வஞ்சகத்தை முறியடிப்போம். வழங்கும் தீரத்தால் வஞ்சகத்தை முறியடிப்போம். இந்த வையகம் முழுதும் வாய்மை எனும் முரசடிப்போம். இந்த வையகம் முழுதும் வாய்மை எனும் முரசடிப்போம். சூடி கொடுத்தால் சுடற்கொடி ஆண்டாள் கண்ணனுக்கு பூமாலை. வாடித்தவித்த திரௌபதி அழைத்தது வழங்கினாரே கண்ணன் சேலை. வழங்கினாரே கண்ணன் சேலை. வழங்கினாரே கண்ணன் சேலை. நன்றி, வணக்கம்.